நமக்கு இந்த வாழ்க்கையில் பேர், புகழ், பணம், காசு, வீடு, கார் இப்படி எல்லாமே ஒரு பொருள் சார்ந்தே இயங்கி வந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் மனிதர்கள், நல்ல நண்பர்கள், நல்ல உறவினர்கள் நமக்கு தேவைப்படுவாங்க. வாழ்க்கை எப்போவுமே மகிழ்ச்சியாகவே இருக்காது. இன்பமாகவும் இருக்கும், சில நேரம் துன்பமாகவும் இருக்கும். இப்படி நெருக்கடிகளில் நம்ம கூட இருந்து நமக்கு ஆறுதலாக நம்மளோட அந்த துன்பத்திலிருந்து மீட்டெடுக்கின்ற ஒரு நண்பர், ஒரு உறவினர், அவர் எப்படி இருக்கணும், அவர் எப்படி இருந்தால் அவரோட ரொம்ப நாள் பயணம் செய்ய முடியும், நமக்குள்ளே எந்த முரண்களும் இல்லாமல் இந்த நட்பும் உறவும் நீடிக்கும் அப்படிங்கிறத நம்ம பேச போகிறோம். ஒரு நண்பருக்கு, ஒரு உறவினருக்கு இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான நான்கு குணங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். யாராக இருந்தாலும் இந்த நான்கும் இருக்கக்கூடிய ஒரு மனிதரோடு பேசி பழகுவதற்கும் அவரோடு நீண்ட நெடுநாள் பயணம் செய்வதற்கும் சரியாக இருக்கும். முதல்ல இருக்கக்கூடிய சுதந்திரமான சிந்தனை. ஒரு மனிதன் சுதந்திரமான சிந்தனையோடு இந்த உலகத்தை, உயிர்களை, மனிதர்களை நேசிக்க தெரியணும். ஏனென்றால் இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மனிதர்களுக்கு அடையாளமும் நோக்கமும் மிகப்பெரிய ஒரு போதையாக இருக்குது. சாதி, மதம், மொழி இப்படி பல அடையாளங்கள் அவர்களுக்குள்ள குவிஞ்சு கிடக்குது. இது சுதந்திரமான சிந்தனையை பெரித அளவில் பாதிக்கிறது. ஏன்னா இவர்களோட பேச இவர்களோட பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு அடையாளம் இருக்குது. ஆக ஒரு மனிதன் நட்பாகவும் உறவாகவும் நீண்ட நாள் பயணிப்பதற்கு சுதந்திரமான சிந்தனை பயன்படுத்த வேண்டும். இரண்டாவது ஒழுக்கம். ஏனென்றால் ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்ம ஒழுக்கமாக இல்லைன்னா ஏதோ ஒரு பிழைவு, முரண்கள் நமக்குள்ள வந்துக்கிட்டே இருக்கும். அது உடலியல் சார்ந்ததாக இருக்கும், இல்லைன்னா பொருள் சார்ந்ததாக இருக்கும், பணத்தை சார்ந்ததாக இருக்கும். இப்படி நாம் நம்மளை சரியாக ஒரு ஒழுக்கத்தோடு நம்ம வழிநடத்திக்க தெரியணும். இது ரெண்டாவது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நட்பில், உறவில் ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். மூன்றாவது அன்பு. எப்பவுமே நம்ம பழகுகின்ற நண்பர்கள், உறவினர்கள் செய்கின்ற தவறின் மீது அவர்களை திருத்துவதற்கு நம்ம முடியலைன்னா கூட அவர்கள் மீது வஞ்சம் வளர்த்துக்கவே கூடாது. அது அன்பினால் மட்டும்தான் நமக்கு அந்த வஞ்சமும் வெறுப்பும் வராமல் இருக்கும். அவர் மீது அன்பை வைக்கும் பொழுது மட்டும்தான் இது நடக்கும். நாலாவது கருணை, பெருந்தன்மை. எப்போதுமே நம்மளுடைய நட்பையும் உறவையும் நீண்ட நாட்கள் பயணம் செய்ய வேண்டும் என்றால் எப்பொழுதுமே கருணையும் பெருந்தன்மையும் இருக்க வேண்டும். பற்றற்ற ஒரு நட்பு இருக்கவே வேண்டும். யார் சொன்னதையும் யார் சொல்ல கே யார் செஞ்சதையும் கேட்டுட்டு பேசிட்டு அதை பற்றி நம்ம அவர்கள் அவங்கள அவங்கள வெறுத்துடக்கூடாது. பெருந்தன்மையோடு நட்பும் உறவும் செயல்பட வேண்டும். இந்த நான்கும் எந்த மனிதர்களோடும் இருக்கிறதோ அவர்களுடைய நட்பும் உறவும் நீண்ட நாள் பயணிக்கும். இதுதான் வாழ்க்கையினுடைய உண்மை. என்றும் உங்கள் பேராதரவோடு என் பயணம் தொடரும். நன்றி, வணக்கம்.